அந்த துவையலுக்கும் உப்பு பருப்பு கிள்ளி போட்ட சாம்பாருக்கும் அடாடாடா, அந்த நாக்கு நடனமாடுது. வடையை எடுத்து கடிச்சு உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar குறைஞ்சது நம்ம 10 பேர்கிட்ட நம்ம சாப்பிடலாம். நம்ம தயார் பண்ணது. அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகலம் நெல்லியா நாச்சியப்பன். தேனி மாவட்டத்தில் அனைத்து மக்களுமே விரும்பி ருசிச்சு சாப்பிடக்கூடிய உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar இப்ப சாதத்துல ஊத்தையிலேயே அடாடாடாடா வாசம்னா வாசம், அவ்வளோ ஒரு மனமா இருக்கு. ஊரே கூப்பிடுது, அவ்வளோ ஒரு வாசமா இருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க. நம்ம கடைசியில ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க வேண்டியிருக்கு. அந்த பொருள் சேர்த்தா தான் உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar வந்து அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. தேனி மாவட்ட ஸ்பெஷல் உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது Village Healthy Food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க, இப்ப தேனி மாவட்ட ஸ்பெஷல் உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி பருப்பு வேக வைக்கிறதுக்கு மண் சட்டி வச்சுக்கிறேன். தேவையான தண்ணி 1 லிட்டர் சேர்த்துக்கிறேன். 150 கிராம் துவரம் பருப்பை அலசி சேர்த்துக்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். 50 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி அலசி இப்போ சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் குறைஞ்சது ஒரு 20 சின்ன வெங்காயம் இருக்கும். கிள்ளி போட்ட sambar நல்லா வாசனையாகவும் செரிமானம் ஆகிறதுக்கு இந்த பெருங்காய கட்டியை வந்து சேர்த்துக்கிறேன். 10 பல்லு பூண்டை தோல் நீக்கி இப்போ அலசி சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாயை அலசி கீரி இப்போ சேர்த்துக்கிறேன். 50 கிராம் தக்காளி பழத்தை நல்லா அலசி நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். துவரப்பருப்பு நல்லா வெந்து மலர்றதுக்கு ஒரு தேக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்த பொருள் அனைத்தையும் நல்லா அப்படியே நல்லா கிண்டி விட்டு நண்பர்களே, இது பேச்சுலர்லேருந்து அனைவருமே நல்லா ஈஸியாக வந்து நம்ம தயார் பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். தேனியில் நம்ம அண்ணனுடைய நண்பர் வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் இரவு 8 மணிக்கு நம்ம போனதுனால உடனே வந்து டக்கு புக்குன்னு வந்து சமையல் பண்ணி கிள்ளி போட்ட sambar செய்து கொடுத்தாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. அவங்களுடைய பக்குவத்தில் தான் இப்போ வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பருப்பு நல்லா வெந்து நல்லா மலரட்டும், மூடி போட்டுக்குவோம்.
நம்ம பருப்பு நம்ம சேர்த்து ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், பருப்பு நல்லா மலரணும், இன்னும் மலரலை. மண் சட்டி அல்லது அலுமினிய பாத்திரத்தில் தான் நம்ம பருப்பு நம்ம வேக வச்சு அதுக்கு பிறகு தான் நம்ம கிள்ளி போட்ட sambar வந்து நம்ம தயார் பண்ணணும். குக்கரில் பருப்பு நம்ம வேக வச்சு நம்ம கிள்ளி போட்ட sambar செய்தோம்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்காது. நம்ம இந்த மாதிரி பருப்பை நம்ம வேக வச்சு தான் நம்ம சேர்க்கணும். துவரம்பருப்பு நல்லா மலர்ந்துருச்சு. அதே போல் நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்து நல்லா கலண்டுருச்சு. இனிமேல் நம்ம தாளிப்பூணு இருக்குது, அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 2 தேக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கிள்ளி போட்ட சாம்பாருக்கு நம்ம காரம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கல 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். தாளிப்புக்கும் அதே போல் காரத்துக்கும் 5 வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா சேர்த்தா அவ்வளோ ருசியாக இருக்கும். எண்ணெயில் சேர்த்த வரமிளகா நல்லா காஞ்சிருச்சு. அரை தேக்கரண்டி கடுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வெந்தயம் கா தேக்கரண்டி கம்மியாக நம்ம வந்து வெந்தயம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். வெந்தயம் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது. வெந்தயம் அதிகமாக சேர்த்தோம்னா கசக்கும். வாசனைக்காகவும் அதே போல் ருசிக்காகவும் இந்த வெந்தயம் வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். கால் தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கிட்டுருவோம். சீரகம் அரை தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். மிளகு கால் தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். நண்பர்களே, நம்ம மிளகு வந்து சேர்த்துருக்கோம். மிளகு வெடிக்கும், பார்த்து பயன்படுத்துங்க. நம்ம சேர்த்த அனைத்து பொருளுமே எண்ணெயில் நல்லா புரிஞ்சிருச்சு. இஞ்சி சின்ன வெங்காயத்தை உரிச்சு அலசி சின்ன சின்ன நறுக்கி சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம் பருப்பு வகையில், அதனால தான் நம்ம கம்மியாக சின்ன வெங்காயம் வந்து சேர்க்குறோம் தாளிப்புக்கு. அலசின 2 எனக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டுருவோம். சேர்த்த வெங்காயம் அனைத்து பொருளையும் நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்தில் நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்கிட்டோம். இனிமேல் எடுத்து வேக வச்ச பருப்பில் வந்து தாளிப்பை சேர்த்துக்கிட்டோம். தேவையான கல்லுப்பு 2 தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். சேர்த்த கல்லுப்பை நல்லா கிண்டி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும், மூடி போட்டுக்குவோம். நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு தேக்கரண்டி சீரகத்தை கையில் அப்படி கொட்டி அப்படியே நல்லா கையில் நல்லா தேய்ச்சிட்டு, கையில் அல்லது சின்ன உரல் இருந்துச்சுன்னா அதில் இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்படி நல்லா தேய்ச்சிட்டு அடாடாடா நம்ம கூட்டி வச்ச பருப்புலாம் நம்ம சேர்த்தோம்னா வாசம்னா வாசம் ஊரை கூப்பிடுங்க. அதே போல் நாக்குக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். கையில் தேய்ச்ச சீரகத்தை வந்து இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். நண்பர்களே, இந்த நேரத்தில் நம்ம கையில் தேய்ச்ச சீரகத்தை இப்போ சேர்த்து தயிர் கடவும்லாம் மத்து, அந்த மத்தை எடுத்து பருப்பை அப்படியே நல்லா கடைஞ்சிக்கிறோம். அப்படியே அடாடாடா அப்படி மத்து போட்டு அந்த பருப்பை கடையில வாசம்னா வாசம், அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. பருப்பை நல்லா கடைஞ்சிக்கிட்டோம். கிள்ளி போட்ட sambar ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரத்தில் இருக்கணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். நண்பர்களே, இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்கிட்டுருவோம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வேணாம்னா உப்பு சேர்க்க வேணாம். நல்ல மணத்துக்கும் நல்ல ருசிக்கும் கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்குவோம். அருமையான நாக்குக்கு ருசியான தேனி மாவட்ட ஸ்பெஷல் கிள்ளி போட்ட sambar வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். நெய் விருப்பம் உள்ளவங்க நெய் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஆனால் நெய் சேர்க்கலை. நெய் சேர்த்தாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் உப்பு பருப்பு கிள்ளி போட்ட சாம்பாரை சேர்த்து சாப்பிட்டா அடா அடாடா. இனிமேல் நண்பர்களை நம்ம ருசிக்க வேண்டியதான். உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar, வெள்ளை சாதம், இட்லி, தோசை, இடியப்பம் அனைத்துக்குமே வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். உப்பு பருப்பு கிள்ளி போட்ட சாம்பாருக்கு சைடிஷாக அப்பளம் வறுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்பளத்துக்கு பொதுவாக வடை வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் துவையலும் எடுத்திருக்கோம். நல்லா சுட சுட உள்ள சாதத்தில் நல்லா அப்படியே பிணைஞ்சு இனிமேல் உருட்டி விட்டுற வேண்டியதான். அடாடாடா நண்பர்களே, சொல்ல வார்த்தை இல்லைங்க. அப்படியே நாக்கில் பட்ட உடனே அந்த நாக்கு நடனமாடுது. வடையை எடுத்து கடிச்சு அடித்தா 2 தட்டுக்கு 3 தட்டு சாப்பிடலாங்க. நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் உப்பு பருப்பு கிள்ளி போட்ட sambar வந்து செய்து பாருங்க. அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒரு மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.